ஓம் சக்தி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா நெடுங்குளம் கிராமத்தை சார்ந்த மோகனகிருஷ்ணன் ரஞ்சனா தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட அமாவாசை என்று தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. 2வது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே வாரமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதலாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. 8 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 2வது மாதமே முன்ஜென்ம சாபப்பிணி கர்ம பலனை வேறறுத்து நம்ம சேலத்து மகமாய் மனமிறங்கி உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை மழலை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அதிசயம் அற்புதத்தையும் அதே போல இந்த குழந்தை அங்கத்துல கழிவுநீ இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்தை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. அதே போல அடுத்த கருவை உடனே தக்க வச்சு அவங்க குடும்பத்துக்கு அடுத்ததாக ஆண் வாரிசையும் அம்மா வரமாக கொடுக்கும் நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி. முத முத நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
கோயில் வந்து சொந்தக்காரன் ஒருத்தவங்க சொல்லி விட்டாங்க. நான் யூடியூப்லேயும் பார்த்தேன்.
சரிங்கப்பா.
பார்த்துட்டு அப்புறம் சொல்லி அடுத்த ஒரு 2 மாதத்தில் வந்தான்.
சரிங்கப்பா.
வந்து கார்த்திகை மார்கழி முதல் தடவை வர முடியல, தடங்களாயிட்டு. அடுத்து கார்த்திகை மார்கழி 2 மாதம் தொடர்ந்து வந்தோம்.
சரி,
ரெண்டாவது மாதம் மார்கழி மாதத்துலேயே எனக்கு கருவை தங்க வச்சு கொடுத்து அம்மா பெரிய சாதனை நிகழ்த்திட்டாங்க.
சந்தோஷம் சந்தோஷம்பா.
பல துன்பங்கள் பல துயரங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்து ஏகப்பட்டது.
ஏன்னா இந்த 8 வருஷமா ஒவ்வொரு மாசமும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த மாசம் தள்ளி போகும், இந்த மாசம் அம்மா கரு தக்க வைப்பாங்கன்னு எவ்வளவோ வேண்டுதல் செலுத்திருப்பீங்க, எத்தனையோ கோயில் குளம் போயிருப்பீங்க.
கண்டிப்பாக
அம்மா கிட்ட வந்து 2வது மாதமே மனம் இறங்கி கருவு தக்க வச்சப்போ நீங்க வியப்புல ஆழ்ந்திருப்பீங்க. இந்த 8 வருஷத்துக்கு அப்புறம் 2 மாசம் கும்பப்பள்ளி சாப்பிட்டு அந்த 2வது மாசம் சாப்பிட்டு அதே வாரமே கரு தங்கிருச்சுன்னு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
ரொம்ப கண் கலங்கிட்டான்.
அந்த சந்தோஷம் உங்களுக்கு கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த சந்தோஷம் இணையாகுமா?
கண்டிப்பாக
லட்ச லட்சமும் கொடுத்தா கூட இணையாகுமா? உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத ஒரு மழலை செல்வத்தை கொடுத்துருக்காங்க. இது நாள் வரைக்கும் உங்க சொந்த பந்தமெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சிருப்பா இருப்பாங்க. நீங்களே ஒரு விசேஷத்துக்கு போய் நிக்கிறது கூட கூச்சப்பட்டிருப்பீங்க. நம்மளை ஏதாவது கேட்பாங்க, இன்னும் குழந்தை இல்லையான்னு கேட்பாங்க. எவ்வளோ பேர் உங்களை ஏன்னா அந்த வழியை அனுபவிச்சவங்க எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க.
அம்மா என்னை விட என் மனைவி தான் ரொம்ப
1000 2000 குடும்பத்துக்கு அம்மா மழலை செல்வத்தை கொடுத்துருக்காங்க. அந்த தருணம் எப்படி இருந்தது? நான் இப்போ கன்சீவா இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
கண் கண்ட தெய்வமாக ஆயிட்டாங்க. அவங்க தான் என் குலதெய்வம் மாதிரி ஆயிட்டாங்க.
கண்டிப்பா இப்ப குலதெய்வத்திற்கு பிறகு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத உங்களுக்கு அப்புறம் உங்க சந்ததிகளும் அம்மா வழிபாடு செய்யக்கூடிய ஒரே தெய்வம்னா கண்டிப்பா.
அவங்க நான் மறக்க நான் அம்மாவாசை அமாவாசைக்கு வந்துட்டு இருக்கேன் சாமி. அமாவாசைக்கு அமாவாசைக்கு வரேன். நானும் தம்பதியினரை அழைச்சிட்டு வரேன்.
சந்தோஷம் சந்தோஷமா
நான் ஒவ்வொரு தடவையும் வரும்போது தம்பதியினரை அழைச்சிட்டு வந்து கொண்டு வந்துட்டு இருக்கேன். அமாவாசை அமாவாசைக்கு மறக்காமல் முடிஞ்ச வரைக்கும் நான் அமாவாசை அமாவாசை வந்து அம்மாவை வேண்டிட்டு நான் உங்களை நிறைய தடவை வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கேன்.
அதே போல உங்களை போல நெடுங்காலமாக குழந்தை பேர் இல்லாம கல்யாணம் ஆகி 10 வருஷம் 20 வருஷம் இது போல அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
அவங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கங்க, சரிங்களா?
கண்டிப்பாக ஒவ்வொரு தடவையும் வேண்டிக்கிறேன் சாமி.
அதே போல நித்த நித்தம் நாங்க பூஜை செய்யும் போதெல்லாம் உன்னை நம்பி தேடி வந்து கண்ணீர் சிந்தி மடியேந்தி கையேந்தி கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிடுகிற அத்தனை தம்பதிகளுக்கும் குழந்தை பேர் கொடுத்தாயேன்னு தான் அம்மாவுக்கு நித்த நித்தம் நாங்க வழிபாடு செய்துட்டு இருக்கோம்.
எனக்கு கிடைச்ச மாதிரி
இந்த தம்பதிகளும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க, நீங்களும் இந்த தம்பதிகளுக்காக வேண்டிக்கங்க. இந்த குழந்தைக்கு அங்கத்துல கழுப்பு நீளம், அடுத்த வாரிசு உங்களுக்கு ஆண் வாரிசாவே இப்போ அம்மாவே மகளா வந்து பிறந்திருக்கா. அடுத்து அவங்க குடும்பத்துக்கு அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கு. ஆண் வாரிசு அடுத்து அவங்க குடும்பத்துக்கு நம்ம சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கட்டும். ஓம் சக்தி பராசக்தி.
Salem Samayapuram
இப்போ அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கையில அள்ளி வைங்க.
தேவி கருமாரி.
ஆ
salem samayapuram மாரி தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணையே மகமாயி.
ரொம்ப கீழே தூக்காதீங்க.
அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா வைங்க, இறங்கிட்டு என்ன ஒரு 5 காசு மட்டும் வைங்க போதும்.
அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. salem samayapuram மாரி தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.
இல்லை அவங்களே வச்சுக்கலாம்.
வச்சுட்டு வச்சுக்கலாம். இல்லை அதை எடுத்துக்கிறோம். எங்கெல்லாம் உள்ளது எல்லாத்தையும் அம்மாட்ட நாங்கள் ஒப்படைச்சிடுறோம். நாங்கள் இது எல்லாம் உருவானதுலேருந்து சேர்த்து வச்சது, இப்போ வாங்கல.
சந்தோஷம்
அப்பப்போ உண்டியலில் சேர்த்து சேர்த்து சேர்த்து
சந்தோஷம் சந்தோஷம். கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் எவ்வளோ வைக்கணும் சாமி?
சேலத்தம்மா உங்க ஊருக்கே வந்துட்டாங்க.
நான் கொஞ்சம் எடுத்து வரட்டா?
ஆ வைக்கிறோம், வச்சிருவோம். குறைவாக வைக்கக்கூடாது.
கொஞ்சமா எங்க போதும். ஒப்படைத்தேன்னு தொட்டு கும்பிடுங்க போதும். ஒப்படைத்தேன் மா வாங்கம்மா, ஒப்படைத்தேன்னு தொட்டு கும்பிடுங்க. உன் காணிக்கை ஒப்படைத்தேன் தொட்டு கும்பிடுங்க.
ஆலயத்தின் தலைமகளே,
இப்போ குழந்தை தூக்கி.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, காலம் எல்லாம் காத்தருள்வாய், கஷ்டம் எல்லாம் போக்கிடுவாய். அம்மா எங்கள் ஈஸ்வரியே, குங்கும காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா.